வணக்கம் நேர்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க மேசராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இப்போ மேசராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க மூன்று குணம் உள்ளதுங்க. என்னென்ன குணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாவே, ஒருத்தர் கெடுத்து வாழணும்னு நினைக்க மாட்டாங்க. தான் கெட்டாலும் பரவாயில்ல, எதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டிய ஒரு குணங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் கொடுத்து தான் பழக்கமே தவிர கெடுத்து பழக்கம் இல்லைங்க. நம்மளது பத்து ரூபா போனாலும் பரவாயில்ல, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க வேண்டியங்க. உதவி பண்ண வேண்டிய ஒரு குணம்காரங்க மேசராசி நண்பர்கள். அதே மாதிரி இருந்துச்சு பார்க்கும்போதுங்க, மேசராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னாவே யார் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. யார் சொத்துக்கு ஆசைப்பட வேண்டிய ஆளுங்க இல்லை. அவங்களது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வாழ வச்சு தான் பழக்கம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிடிவாதம் பிடிச்ச குணக்காரங்க. பிடிவாதனாக்கா ஒரு காரியத்தை சாதிக்கணுன்னாக்கா நம்ம எப்படினாலும் சாதிச்சாகணும்னு சொல்லி போராடி வெற்றி பெறுவீங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரங்க மேச ராசிக்காரங்க. இப்போ இந்த மேச ராசிக்காரங்க வந்து இந்த மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த வருஷத்தில் என்னென்ன மாற்றத்தை தரப்போகிறான்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்போடு நீங்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி படித்த ராசி மேசராசி. இப்போ இந்த மாச மேசராசிக்கு சனி பகவான் பயிற்சியாக போகிறாருங்க. சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று பயிற்சி ஆக போகிறாருங்க. பயிற்சி ஆகிறதுனால இன்றைக்கி என்னென்ன மாற்றத்தை தரப்போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சனி பயிற்சி ஆகிறதுனால நீர் நெருப்பு வண்டி வாகனத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும். எனக்கு சனி பயிற்சி ஆகிறதுனால அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை இருக்கும். ஏன்னா சின்ன கல்லே தடிக்கு விழுந்தாலும் தொந்தரவு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு நேரத்துக்கு ஏழரை சனி இப்போ வந்து ஆகிற ஸ்டார்ட் ஆக போகிறாருங்க. ஸ்டார்ட் ஆகிறதுனால அவங்களால சில தொந்தரவுகளை கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்கள் தேடி வரும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுங்க. இல்லைனாக்கா ஏதோ ஒரு விதத்தில் சிக்கல்கள் வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் சந்தோஷம். இல்லைனாக்கா தன்னை மீறி ஏதோ ஒரு ப்ராப்ளங்கள் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி நீரிலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க.
வண்டி வாகனம், நீர், நெருப்புலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் சந்தோஷம். இல்லை அப்படின்னாக்கா சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏதோ ப்ராப்ளம் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் விஷயத்துலேயும் எண்ணெய் சார்ந்த விஷயத்துலேயும் அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எண்ணெயிலே கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குதுங்க ஏழரை சனி நடக்கிறதுனால. ஏழரை சனி நடக்கிறதுனால ஏழரை சனி நல்லதுங்களா கெட்டதுங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு நல்லதாக கொடுக்குற நிலைமையில் இருக்கிறத கெட்டது கொடுக்குற வேண்டிய சூழ்நிலை இல்லைங்க. கண்டிப்பாக ஏழரை சனியில் அதை பார்த்து நம்ம சனி பகவானை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய இல்லைங்க, பயப்பட வேண்டிய தேவையில்லை. தைரியமாக இருக்கலாம். கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க, இடம் வாங்காதவங்க ஒரு இடம் வாங்குவீங்க. ரொம்ப நாளாக நீங்கள் கனவுகளோடு நினச்சிட்டு இருப்பீங்க, ஒரு இடம் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கான சூழ்நிலைகள் தள்ளி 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 போயிட்டுருக்கும். ஆனால் இப்போ இந்த வருஷத்தில் கண்டிப்பாக இடம் வாங்கிடுவீங்க. இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், கன்ஃபார்மாக நீங்கள் வாங்க போகிறீங்க. நல்லது நடக்க போகுது, பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதே மாதிரி வீடு கட்டலாம் கட்டலாம் கட்டலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க வீடு கட்டுவீங்க. ஏன்னா ஏழரை சனியில் தான் ஒரு வீடு கட்ட முடியும், ஏழரை சனியில் தான் ஒரு இடம் வாங்க முடியும், ஏழரை சனியில் தான் ஒரு திருமணம் சொல்கிறவங்க கைக்கூடி வரும். அந்த மாதிரி வீடு கட்டாதவங்க கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன் வீடு கட்டுவீங்க. ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடமும் கன்ஃபார்மாக வாங்குவீங்க. எனக்கு உங்களுக்கு சனி பகவான் நேரத்தில் தான் உங்களுக்கு எல்லாமே சாதிக்க முடியும். சனி பகவான் நீங்கள் பயிற்சி ஆகிறதுனால திருமண யோகமும் கைக்கூடி வரும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலைங்க, ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறேங்க, எங்கெங்கோ பார்த்துட்டு இருக்குங்க, வருஷ கணக்கில் பார்த்துட்டு இருக்கிறேங்க, எதுவுமே அமையலைங்க, எனக்கு வந்து வருஷங்கள் போகுது, டைங்கள் போகுது, முன்னேற்றமாக இருக்கிறாங்க, என்னை விட சின்ன பசங்களாம் கல்யாணம் பண்ணி நல்ல நிலைமையில இருக்கிறாங்கங்க, எனக்கு ஒரு கல்யாணம் பண்ண முடியலைங்க அப்படின்னு சொல்லி இந்த மேசராசி நண்பர்களை ரொம்ப வருத்தத்தோடு இருப்பீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷம் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக திருமண யோகம் கைகூடி வரும். எனக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க சனி பகவானை வந்து வணங்கிட்டு வாங்க. சனி பகவானை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. சனி பகவான்றது வந்துச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது நவகிரக கோயில் இருக்குது இல்லைங்களா? வாரத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு போய் விளக்கு வச்சுட்டு ஒம்பது விளக்கு நெய் விளக்கு வச்சுட்டு வாங்க. இல்லை எள்ளு விளக்கு வச்சுட்டு வரலாம், இல்லை ஒரு மூணு எண்ணெய் கூட்டி கலந்து வச்சுட்டு வரலாங்க. இந்த மாதிரி ஒரு பரிவர்த்தனை மாதிரி பரிகாரம் மாதிரி அது. அந்த பரிகாரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒம்பது வாரத்தில் கரெக்டாக சனிக்கிழமை சனிக்கிழமை அந்த நாளில் போய் நீங்கள் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
குழந்தை பிறக்கும், நல்லது நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கன்ஃபார்மாக குழந்தை பிறக்கும். அதே மாதிரிங்க குழந்தை ஒரு குழந்தை பிறந்து இருந்து இன்னொரு குழந்தை இல்லைங்க, மறு குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. இப்போ சனி பயிற்சி ஆகிறதுனால எந்த ஒரு சனி பயிற்சி ஆகிறதுனாலையாவது நம்மளுக்கு ஒரு குழந்தை நிற்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களும் அந்த பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக மறு ஒரு குழந்தை இருக்கிறவங்க ரெண்டாவது குழந்தைக்கு யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் ம தெய்வத்தை வணங்கிட்டு குலதெய்வத்தோட வழிபாடு பண்ணிவிட்டு சனி பகவானை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரஸ்தானன்றது செல்வங்கள் மீன் கொடு கொடுக்குவார், குறையில்லாமல் இருப்பார், நல்லது நடக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. அதே மாதிரி வந்து பார்க்கும்போதுங்க திருமணம் சொன்னோம் இல்லைங்களா, அவங்களுக்கு திருமணம் யோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சூரிய பகவான் வணங்கிட்டு வாங்க. சூரிய பகவான் வணங்கிட்டு வணங்கிட்டு வந்தாங்க கண்டிப்பாக குழந்தை ப திருமண யோகன்றது அமையும். அதனால் உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு மார்ச் மாதத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். அதிகபட்சம் இந்த வருஷத்தில் கண்ட்ர ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்கிறேன், இந்த வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். மூணே மூணு மாதத்துக்குள்ளே அதுக்கான சூழ்நிலை அமைஞ்சிடும். ஏன்னா சனி பயிற்சி ஆக போகிறவங்க மார்ச் மாதம் இருபத்தொம்பதாந்தேதி ஆகிறதுனால இனி மூணு மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணஸ்தானது கைக்கூடி வரும், நல்லது நடக்கும். தெய்வத்தை வணி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்துலேயும் ஒரு வெளிநாடு வெளித்தேசம் போவீங்க. படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாதவங்க கண்டிப்பாக வேலைக்கான ட்ரை பண்ணால் கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் தேடி வரும். உங்களுக்கு நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, தொழிலில் ஒரு வளர போகிறீங்க. படிப்பு சார்ந்த விஷயத்துலேயுமே படிப்பு படிச்சுட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு தொழில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்தாக்கா வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு போய் போயிருக்கிறவங்களுக்கு கூட அங்கே கூட கஷ்டப்பட்டதால் இந்த வருஷம் உங்களுக்கான வருஷமாக இருக்கும். இந்த வருஷத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பத்து ரூபா சம்பாதிப்பீங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த மார்ச் மாதத்தில் உங்களோட குலதெய்வத்தை மட்டும் கொஞ்சம் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ சனி பகவான் இப்போ வந்து பயிற்சி ஆகிறதுனால நீங்கள் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை கோயிலுக்கு போய் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டு வாங்க. சனி மேசராசி நண்பர்கள் வந்து சனி பகவான் வந்து வணங்கிட்டு வந்தால் நல்லது பொதுவாகவே எல்லாத்துமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை ச சனி பகவான் கோயிலுக்கு போக முடியலைங்க, விளக்கேற்ற முடியலைங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசனை பண்ணிட்டு இருக்கிறவங்களும் வீட்டில் தன்னுடைய இல்லத்தில் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டு சூரிய பகவானை வணங்கிட்டு வாங்க. சூரிய பகவானை வணங்கிட்டு வாங்க. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு காகத்துக்கு கொஞ்சம் வச்சுட்டு வந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு சனிக்கிழமை நீங்கள் காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்து தெய்வத்தை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா அந்த சாப்பாடு வந்து காகத்துக்கு வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு வாரத்துக்கும் ஒரு ஒரு மாற்றமும் உங்களுக்கு அமையும், நல்லது நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க.
அனைத்து விஷயத்துலையுமே பயப்பட வேண்டிய தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. எனக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால நம்மளுக்கு பயந்து சில பேர் பயந்துட்டு இருப்பாங்க, என்னங்க ஐயா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் நீங்கள் பார்த்து பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. தைரியமாக நீங்கள் இருக்கலாம். எனக்கு ஏழரை சனியில் நீங்கள் ஒன்றும் பய ரொம்ப பெரிய பாதிப்புன்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. உங்களுக்கு நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். எல்லாம் உள்ள அந்த இறைவன் நம்மளுக்கு துணையாக இருக்கிறாருங்க. கண்டிப்பாக அந்த தெய்வத்தோட ஆலயத்தில் நம்மளுக்கு நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும், கெட்டது நடக்காது. பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானும் பரிவர்த்தனையாக இருக்கிறாங்க, சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறாருங்க. இதனால் உங்களுக்கு சுரு சுகு சுக்கிர பகவான் உச்சம் பெற்றதுனால குரு பகவான் பரிவர்த்தனையாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக திருமணஸ்தானத்துக்கு முழுக்க முழுக்க நல்ல ஒரு பலன் கொடுக்க கொடுக்க போகிறாருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த வருஷம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பாக கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. தைரியமாக இருங்க. உங்களோட தெய்வத்தை வணங்கி வழிபாடு பண்ணிட்டு வந்துடுவாங்க. இன்னொன்று சொல்கிறேங்க, முடிஞ்சால் உங்களோட முன்னோர்கள் தெய்வத்தை நீங்கள் கட்டாமல ஒரு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முன்னோர்கள் தெய்வத்தைன்றது நம்ம தாத்தா இருக்கிறாங்க, பாட்டி இருக்கிறாங்க, இல்லை அப்பா அம்மா, இல்லை இப்போ அப்பா இல்லாதவங்க, இல்லை அம்மா இல்லாதவங்க, இப்போ ச மாண்டு போன தெய்வம் அப்படிங்க செத்தவங்களோட தெய்வத்தை நம்ம வழி ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்தாவே அந்த ஒரு புண்ணியம் நம்மளுக்கு வந்து சேரும். அவங்களோட வழிபாடு பண்ணிட்டு அந்த தெய்வங்கள் நம்மளுக்கு துணையாக இருந்து நம்மளுக்கு எல்லாமே நல்லது செய்வாருங்க. எல்லாமே நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. தைரியமாக இருக்கலாம். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர். வணக்கம்.